உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the Imperfect Show. கடவுளின் பெயரால போலி சாமியார்களால நாட்டுல எவ்வளவு அட்டூழியங்கள் தான் நடக்குங்கிறது தெரியல. அப்படி ஒரு மோசமான சம்பவம் ஊப்பியில வந்து நேற்று நடந்திருக்கு. ஊப்பியில ஹத்ராஸ் மாவட்டத்துல புல்ராய் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு சத்சங் நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியை நடத்தினவர் நாராயணன் சாகர் ஹரி அப்படின்னு சொல்லப்படுற போலே பாபா. இவர் வந்து எல்லாரும் போலே பாபான்னு அழைக்கிறாங்க. இவர் நடத்தின அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மக்கள் வந்து கலந்துக்கிட்டு, இவர் கூட்டத்தை முடிச்சுட்டு கிளம்பி போறப்ப அவருடைய பாதம் பட்ட மண்ணை எடுத்து நம்ம வச்சுக்கணும், அவருடைய பாதத்துல விழுந்த ஆசீர்வாதம் வாங்கணும்னு முண்டி அடிச்சுட்டு முன்னேறின கூட்டத்து மேல நிறைய பேர் வந்து விழுந்து இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 122 பேர் மரணம் அடைஞ்சதா சொல்றாங்க. இதுல பாதிக்கும் மேற்பட்டவங்க பெண்கள், குழந்தைகள். இது அவங்க எவ்வளவு அனுமதி வாங்கியிருக்காங்க அப்படின்னா 80,000 மக்கள் கூடுவாங்கன்னு அனுமதி வாங்கிட்டு அங்க 2.5 லட்சத்துக்கும் மேல மக்கள் வந்து அனுமதிச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி என்னன்னா, அந்த புல்ராய் கிராமத்துல ஒரே ஒரு அரசாங்க மருத்துவமனை தான் இருந்திருக்கு. அந்த மருத்துவமனையில ஒரே ஒரு மருத்துவர் மட்டும் தான் இருந்திருக்காரு. கூட்டம் கூட்டமா வந்து விழுந்து அந்த லாரியிலையும் கார்லையும் அந்த அரசாங்க வாகனத்திலையும் அந்த பிணங்கள்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்கலாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. மருத்துவமனையில ஆக்சிஜன் கிடையாது, மருந்துகள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை. முதல்ல கூட்டத்தை கட்டுப்படுத்தி இருக்கணும். காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு தானே பண்ணியிருப்பாங்க. காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? நடவடிக்கை எடுக்கல. அரசாங்கத்திலேயா மருந்துகள் இருக்கா? மருந்துகளும் கிடையாது.
இவ்வளோ பேர் கூடுற இடத்துல முதலுதவிக்கான எந்த ஒரு ஏற்பாடையும் அரசாங்கமும் பண்ணி தரல. இவங்களும் அந்த போலே பாப்பா அந்த குரூப்பும் வந்து அதை பத்தின கவலையே இல்லாம தான் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா வரும்போது விட்டுருக்காங்க. இப்போ இந்த போலே பாபா யாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் வந்து எட்டா அப்படிங்கிற மாவட்டத்துல உத்தரப்பிரதேசத்துல ஒரு சின்ன கிராமத்துல சூரஜ் பால் சிங் அப்படிங்கிற பிறந்தப்ப அவருக்கு வைக்கப்பட்ட பேர் இதுதான். அதுக்கப்புறம் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்திருக்காரு 1990கள்ல. அந்த வேலையை விட்டுட்டு தான் நான் வந்து எனக்கு வந்து ஒரு சக்தி கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தன்னைத்தானே ஒரு காடு மேனா அறிவிச்சுக்கிட்டவர் தான் இந்த போலே பாபா. இவர் வந்து அப்பதான் பேரை மாத்திக்கிறாரு, நாராயண் சாகர் விஸ்வஹரி அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு தான் நம்ம கிராமத்துக்குள்ளே நமக்கு எதிராக சதி நடக்குதுன்னு அங்கிருந்து ஆசிரமத்தை விட்டு வெளியேறி ராஜஸ்தான்ல போய் செட்டில் ஆயிருக்காரு. திரும்ப போன ஆண்டு அங்கேயே வந்திருக்காரு. வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரியான சொற்பொழிவு கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காரு. அந்த கூட்டத்துல தான் இப்படி ஒரு விபரீதம் வந்து நடந்திருக்கு. நாங்க அந்த மருத்துவ தரம் உட்பட எல்லாத்தையுமே நாங்க மேம்படுத்தியிருக்கோம் யோகி ஆதித்யநாத் ஆட்சியில அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னமும் வந்து அங்க மருத்துவ கட்டமைப்பு சரியா இல்லை அப்படிங்கிறது தெரியுது. போலீஸும் அலட்சியமா தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதனாலதான் இவ்வளோ உயிரிழப்புகள் வந்து நடந்திருக்கு ஒரே நேரத்துல.
ஏன்னா கொரோனா காலகட்டத்திலையும் வந்து எல்லாருமே ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த சமயத்திலையும் கூட்டம்லாம் போட்டு நடத்தியிருக்காரு. அப்ப 50 பேருக்கு அனுமதி வாங்கிட்டு 50,000 பேர் வந்து உள்ள கூப்பிட்டுருக்காரு. இந்த மாதிரி தொடர்ந்து விதிமுறையில தான் ஈடுபட்டு இருந்திருக்காரு இந்த போலே பாபா. இப்ப அவரை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சிருக்கான் ஊபி அரசாங்கம். இப்ப எங்க போனாருன்னு தெரியல.
ம்.
அந்த நிகழ்ச்சி ஏற்பாளர்கள் 6 பேரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மாயமாயிட்டாங்க. போலே பாபா அவருடைய மனைவி கூட தான் சொற்பொழிவுலாம் ஆற்றுவாராம். இப்ப 2 பேருமே மாயமாயிட்டாங்க. இப்ப நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றது ஐஜி வந்து சொல்றாரு. இப்ப ஊபி அரசாங்கமும் சரி, பிரதமரும் சரி, அந்த இறந்து போன குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 50,000 ரூபாயும் அறிவிக்கிறோம். அதே மாதிரி இதுல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு தீவிரம் விசாரிக்க போறோம் அப்படின்றாங்க.
ம்.
முன்னாடியே இதெல்லாம் விசாரிச்சு நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளவு பேர் இறந்து போயிருப்பாங்களா? ஒரே இடத்துல 100க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்து போறதெல்லாம் எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு இந்த காலகட்டத்துல கேக்குறப்ப.
ஆமா. அந்த பிணங்களா அடுக்கி வச்சிருக்காங்க. அத பார்க்கும்போதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு இதுவா தான் இருக்கு.
அது எல்லாம் பாக்குறப்ப குழந்தைகள், பெண்கள் தான். பெண்கள் எதுக்காக போயிருப்பாங்க? எப்படியாவது நம்ம சிரமத்துல இருக்கோம், யாரா கும்பிட்டாவது நம்ம மீண்டு வர முடியுமோ அப்படின்னு தான் போவாங்க. இப்ப வாழ்க்கையை தொலைச்சிட்டு அவங்க குடும்பம் எல்லாம் நிர்கதியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போலி சாமியார்கள் பின்னாடி போனா என்ன நடக்குங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இப்ப நடந்திருக்கு. 18வது மக்களவை இன்னைக்குதான் அதிகாரப்பூர்வமா முடிய வேண்டியது. ஆனா பிரதமர் மோடி நேற்று மக்களவையில பேசி முடிச்ச உடனேயே ஓம் பிர்லா சபாநாயகர் வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காரு மக்களவையை.
ஓகே. இன்னும் 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தாருன்னா அன்னைக்கே முடிச்சிருப்பாங்க. நேத்து வரையும் பேசினாரு.
ஆமா, ஏன்னா எதிர்கட்சிகள் என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா, இன்னும் நீட்டை பத்தி நாங்க விவாதிக்கணும், இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியதெல்லாம் இருக்கு, அதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லணும்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அது
ஓ, இன்னும் வேற நீங்க கேள்வி கேட்பீங்களா?
<laughs>
மோடி பேசி முடிச்சோடனே வந்து கட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆ.
பிரதமர் மோடி வந்து நேத்து பேசுறப்ப பதிலளிச்சு சொல்லியிருக்காரு. ராகுல் காந்திக்கு தான் முக்கியமா பதிலளிச்செல்லாம் வந்து பேசியிருக்காரு.
ம்.
ராகுல் காந்தி மேல நிறைய வழக்குகள் எல்லாமே இருக்கு, அவரே ஜாமீன்ல தான் இருக்காரு, அதை யாரும் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி ஓபிசி பிரிவுக்கு எதிராக பேசி நீதிமன்றத்துல மன்னிப்புலாம் கேட்டிருக்காரு.
அது எத சொல்றாருன்னா, அந்த மோடிங்கிற பேர் வச்சிருக்கவங்கலாம்னு ஒண்ணு பேசினார்ல, அத குறிப்பிடுறாரு.
ஆமா, அதே மாதிரி வீர சாவகருக்கு எதிராகவே பேசி அந்த வழக்கும் நிலுவையெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நாட்டு மக்களை அறிஞ்சதுதான் அது. இதெல்லாம் மறந்துட்டு இதெல்லாம் மக்கள்கிட்ட மறைச்சிக்கிட்டு நாடாளுமன்றத்துல ஒரு நாடகத்தை திட்டமிட்டு நடத்துறாங்க எதிர்கட்சியினர், குறிப்பா ராகுல் காந்திங்கிற பேரை குறிப்பிடப்பதான் பேசினாரு.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி 2014க்கு முன்னாடி நாட்டுல மக்கள் அவநம்பிக்கையோட இருந்தாங்க, ஒரு தோண்டு போயிருந்தாங்க, மாற்றமே வராதுன்னு நினைச்சாங்க.
ம்.
2014க்கு பிறகுதான் மாற்றம் வரும்னு நம்ப ஆரம்பிச்சாங்க, ஊழல் மிகுந்த காலத்தை மாற்ற முடியும்னு நம்புனாங்க.
ம்.
இந்த 10 ஆண்டு காலம்ங்கிறது அடுத்த 5 ஆண்டு காலம் இன்னும் வேகமா இருக்கும், நீங்க பொறுத்திருந்து பாருங்க அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு.
ஆமா. 3 மடங்கு வேகம், 3 மடங்கு எனர்ஜின்லாம் பேசியிருக்காரு 3வது ஆட்சியில. அது மட்டும் இல்லாம அந்த 24/7 வேலை பார்க்குறாராமா. 22 ஹவர்ஸ் தான் வேலை பார்க்குறாருன்னு அவங்க கட்சிக்காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பிரதமர் மோடியே வந்து நான் 24 மணி நேரமும் மக்களுக்காக உழைக்கிறேன், 24/7ஓட பலன் வந்து 2047ல தெரியும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு.
அது எப்ப இன்னைக்கு உழைச்சா நாளைக்கு தெரியலாம், அட்லீஸ்ட் ஒரு மாசம் கழிச்சா தெரியும், 2047 வரைக்கும்.
இல்ல, அவரு பெரிய பிளான்ஸ். ஆமா, அதுக்கப்புறம் மார்க்கை பத்திலாம் பேசியிருக்காரு. ஒரு குட்டி ஸ்டோரிலாம் வேற சொல்லியிருக்காரு.
ஆமாப்பா, என்னன்னா ஒரு பையன் வந்து 99 மார்க் எடுத்துட்டேன் மார்க் எடுத்துட்டேன்னு பாராட்டு வாங்கிட்டு இருந்தான்.
ம். ம்.
எல்லாரும் 100க்குன்னு நினைச்சாங்க, அதான் கிடையாது, 543க்கு 99 மார்க் வாங்கியிருக்கான் அந்த பையன் அப்படின்ட்டு எதிர்கட்சியே 99, காங்கிரஸ் வந்து 99 இடங்களா ஜெயிச்சிருக்காங்க.
காங்கிரஸ்.
நீங்க 543 99 இடம் தான் ஜெயிச்சிருக்கீங்க, 100க்கு 99 இல்லாதனால ஓவரா ஆடக்கூடாதுங்கிற மாதிரி கிளாஸ் எடுத்திருக்காரு.
ம். ஆமா. அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி கட்சிகள், நாங்க வந்து 300ன்னு டார்கெட் வச்சு 235ல நின்றுருக்கோம். நீங்க 400ன்னு டார்கெட் வச்சு 240 40 தான் எடுத்திருக்கீங்க. நீங்க தான் ஃபெயில்னு இவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அது முக்கியமா அந்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஒருத்தர் 400ன்னு சொல்லி கிறு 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 கிறுன்னு கீழே வந்த.
ஆ. கிட் கிட் கிட்னு ஏதோ அவர் தான் வந்து ஜெகதீப் தன்காரை வந்து இமிடேட் பண்ணிட்டாருன்னு பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. இவரு இப்ப மக்களவைக்குள்ளேயே வந்து இமிடேட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, ராகுல் காந்தி நீட்டை பத்தி பேசணும்லாம் லெட்டர்லாம் எழுதியிருந்தாரு, ஒத்தி வச்சுட்டாங்க. அந்த பிரதமர் மோடி பேசும்போது எல்லாரும் வந்து கோஷம் போட்டாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் மணிப்பூர் அப்படின்லாம். அப்போ பிரதமர் மோடி பக்கம் மட்டும்தான் காமிச்சிட்டு இருந்தாங்க, இந்த பக்கம் வந்து சட்டம் மட்டும்தான் கேட்டுச்சு.
ம்.
இன்னைக்கு பிஜேபி அந்த வீடியோவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நாங்க வந்து இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காரு பாருங்க ராகுல் காந்தின்ட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த வீடியோல என்னன்னா, ராகுல் காந்தி சில எம்பிக்களை சபாநாயகர் இருக்கைக்கு முன்னாடி போய் நிக்க சொல்றாரு. ஒரு 5-6 எம்பிக்கள் வந்து கையை தூக்கிட்டு நிக்கிறாங்க.
ம்.
பாருங்க, இவர் சொல்லிதான் அவை நடவடிக்கையை சீர்குலைக்க பார்த்திருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கு காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த 5 எம்பிக்களும் வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்த எம்பிக்கள், மணிப்பூரை பத்தி பேசணும், அதனாலதான் வந்து அவர் முன்னாடி அனுப்பிச்சாருன்னு நமக்கு தெரிஞ்சது.
ம்.
அதுல மணிப்பூர் எம்பியும் இருந்தாங்க, அஸ்ஸாம் எம்பி இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு வேற மாதிரி வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்க பிஜேபியில இருந்து.
அது அவங்களுக்கு தெரிஞ்சது தானப்பா.
ஆமா, அதை பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி செங்கோல் பத்தி பேசியிருந்தாருல இவரு, சூவே வந்து மக்களவையில பேசியிருந்தாரு.
ம்.
செங்கோல் வச்சிருக்கிறது அந்த புறத்துலதான், அந்த புறத்துல நிறைய பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்த ராஜாக்கள் தான் வந்து வச்சிருந்தாங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்க இது மூலமா நாட்டுல உள்ள பெண்களுக்குன்னு கேட்டிருந்தாரு.
அந்த புறம் எங்கன்னு கேட்டிருக்காரா?
அதுக்கு வந்து இங்க அண்ணாமலை வந்து ஒரு போட்டோவை காமிச்சு, பாருங்க இந்த மாதிரி மதுரை மேயர் இது தேர்வானப்ப இவரே ஒரு செங்கோலை புடிச்சுக்கிட்டு நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி, இவர் பண்ணா அது சரியா, நாங்க பண்ணா தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கும் வந்து சு வெங்கடேசன் இப்ப பதில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நாங்க அங்க கொடுக்கப்பட்ட செங்கோல்ங்கிறது நம்ம குடியாட்சிய நம்ம இந்திய சின்னம் பொறிச்ச இதுலதான் கொடுத்துருக்கோம்.
ஆமா, அரசியலமைப்பு பொறிக்கப்பட்ட அந்த சின்னம் தான் அது.
அதுல வந்து மத சின்னம்லாம் கிடையாது.
ம்.
ஆனா இவங்க வச்சிருக்கிறது மத அடையாளமா குறியீடா நாடாளுமன்றத்துக்குள்ளேயே வச்சிருக்காங்க. இப்ப கூட அவரை வேணா அண்ணாமலை வேணா மதுரை மேயர் அலுவலகத்துக்கு போக சொல்லுங்க, அங்க அந்த செங்கோல் இருக்காது, அது கருவூலத்துல இருக்கும். ஒரு அடையாளத்துல ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறோன்னு நம்ம இந்திய சின்னம் பொறிச்ச விஷயத்தை தான் கொடுத்துருக்கோம். இவங்க தான் மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துருக்காரு.
ம். மொத்தத்துல அந்த செங்கோல் வேற, இந்த செங்கோல் வேற.
நேத்து ராஜ்யசபால சபாநாயகர் ஜெகதீப் தங்கருக்கும் கார்கேவுக்கும் அந்த வர்ணாசிரம தர்மத்தை வச்சு பெரிய வார்த்தை போரே நிகழ்ந்தது.
ம்.
காரணம் என்னன்னா, பிரமோத் திவாரி இவர் காங்கிரஸோட எம்பி, பாஜக மேல குற்றம் சாட்டி பேசிக்கிட்டு இருந்தாரு. உடனே குறுக்கிட்ட சபாநாயகர் ஜெகதீப் தங்கர் வந்து நீங்க ஆதாரப்பூர்வம் இல்லாத தகவல்லாம் பேசக்கூடாதா அவையிலன்னு சொல்லிட்டு குறுக்கிட்டாரு. உடனே ஜெயராம் ரமேஷ் வந்து எழுந்திருச்சு, இவர் காங்கிரஸோடைய மூத்த தலைவர், எழுந்திருச்சு அதுக்கான ஆதாரம்லாம் இருக்கு, அவைக்குட்பட்டதான் அவர் பேசுறாருன்னு சொல்லியிருந்தார்.
ம்.
உடனே ஜெகதீப் தங்கர் பதில் சொன்னாரு, எதிர்கட்சி தலைவரா நீங்க தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தான் புத்திசாலியா வந்து இருக்கீங்க, பேசாம நீங்க பின்னாடி இருந்து முன்னாடி மல்லிகார்ஜுனா கார்கே பிளேஸுக்கு நீங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கார்கே ரொம்ப கோபமாயிட்டாரு.
கார்கேவோட.
நீங்க வர்ணாசிர தர்மத்தை இந்த அவையில நீங்க கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொன்னாரு. ஏன்னா இவர் வந்து ஒரு தலித்துன்னு நினைச்சிட்டு தான் ஜெகதீப் தங்கர் அப்படி சொல்றாருங்கிறதான் கார்கேயோட குற்றச்சாட்டா இருந்திருக்கு. ஏன்னா ஜெயராம் ரமேஷ் வந்து ஒரு ஓசி வகுப்பை சேர்ந்தவர்.
ம்.
அதனால இந்த விவாதம் வந்து ஜெகதீப் தங்கர் மேல கார்கேவே எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வச்சதுனால ஜெகதீப் தங்கர் ரொம்ப கோவமாயிட்டார். இல்லை நான் அப்படி சொல்லவே இல்லை, நீங்க திருச்சி வந்து பேசுறீங்கன்னு சொல்லி ஒரு அவை குறிப்பிட்டு நீக்க போறவங்கலாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து அதே மாதிரி ராஜ்யசபால வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க பிரதமர் மோடி பேசுறப்ப எதிர்கட்சிகள்.
ஆமா. இன்னைக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி அவரும் வந்து ஒரு சாதி கணக்குல பேசினாரு ஜெகதீப் தன்காருங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்குல்ல, அதே தான் பிரதமர் மோடியும் தொடர்ந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே பட்டியலின தலைவர் தான் காங்கிரஸ்க்கு தலைவராக்கியிருக்காங்க. ஆனா அவரை வந்து எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னா, அந்த குடும்பத்தை தப்பிச்சுக்கிறதுக்காக தான் இவரை முன்னாடி நிறுத்திக்கிறாங்க. காங்கிரஸ் அடைஞ்ச தோல்விக்கு இவர் மேல பழிய போடுறாங்க கார்கே மேல அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க வந்து ஓபிசி மக்களுக்கு பட்டியலின மக்களுக்கெல்லாம் காங்கிரஸ்ல எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, அதை தான் இதெல்லாம் காட்டுது அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நேத்து மணிப்பூரை பத்தி பேசுங்க பேசுங்கன்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க. அப்ப நீங்க சொல்லி நான் பேசிட்டா நல்லா இருக்குமா, நான் நீங்க சொன்னதை கேட்ட மாதிரி ஆயிடும்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு மாநிலங்களவையில பிரதமர் மோடி வந்து அதை பத்தி பேசியிருக்காரு. இதை வந்து அரசியலாக்காதீங்க மணிப்பூர் விஷயத்த, நாங்க வந்து எங்களால முடிஞ்ச நிறைய முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அங்க இயல்பு நிலை திரும்புறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். பெரும்பாலான இடங்கள்ல திரும்பிருச்சு இயல்பு நிலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. 500 பேருக்கு மேல அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், 11,000 FIR எல்லாம் போட்டிருக்கோம், நடவடிக்கை எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு மோடி.
என்ன அந்த கலவரம் ஆரம்பிச்சு ஒரு மாசம் ஆகுது, கிட்டத்தட்ட 1.5 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு அந்த கலவரம். அங்க இப்பதான் நிலைமை கட்டுக்குள்ளேயே கொண்டு வரோம்னா தோல்வி அடைஞ்ச அரசாங்கிறது அவங்களே ஒத்துக்கிட்டாங்களே.
ம்.
ஏன்னா மணிப்பூர்ல இருக்கிற கவர்மெண்ட்டும் பிஜேபி கவர்மெண்ட் தான், மத்தியில இருக்கிறதும் பிஜேபி கவர்மெண்ட் தான். பிரதமர் மோடியை கட்டுக்குள்ள கொண்டு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா இன்னும் எவ்வளவு வருஷம் ஆகும்? 2047 வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அதுக்கும்?
ம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி வந்து நடக்க போகுது. பிரச்சாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதிமுகவை தவிர.
ம்.
ஏன்னா அதிமுக நாங்க தான் போட்டியிலே இல்லை அப்படின்ட்டாங்க.
ஆனா அதிமுக வச்சு மத்த கட்சிகள் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, இதுல என்னன்னா தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு சங்கடம் வந்து ஏற்பட்டிருக்கு.
இப்ப என்னன்னா, ஆல்ரெடி நமக்கு இடது கையில தான் அந்த மையம் வச்சிருந்தாங்க. பாதி பேருக்கு நமக்கெல்லாம் அழிஞ்சே போச்சு, ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி அழிஞ்சு போயிருச்சு.
ஆமா. ஆ.
ஆனா இன்னும் பாதி பேருக்கு இருக்கான் அந்த மைய அங்க.
அவ்வளோ ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்களா?
இப்ப என்ன பண்றது? இடது கை இந்த ஆள்காட்டி விரல்லையே மை வைக்கலாமா, இல்ல வலது கை ஆள்காட்டி விரல்ல மை வைக்கலாமாங்கிற டிஸ்கஷன் போயிருக்கு தேர்தல் ஆணையத்துல. இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அழிஞ்சு போயிருச்சுன்னா இடது கை ஆள்காட்டி விரல்ல மை வச்சிருவாங்களாம், இல்ல அழியல அப்படிங்கிற பட்சத்துல இடது கையில நடு விரல்ல வந்து மை வைப்பாங்களாம்.
ம். ஓ! சரி, சரி. ம்.
அப்போ ஒரு முடிவு கிடைச்சிருச்சுப்பா எங்களுக்கு மை வைக்கிறதுக்கு விக்கிரவாண்டி மக்கள் பெருமிச்சு விடுறாங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா, திமுகவுடைய கிளை செயலாளர் வீட்டை முற்றுகையிட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே போயிருக்காங்க பாமக.
ம்.
ராமலிங்கம் வீட்டுக்குள்ள போனா நிறைய பட்டு புடவைகள், அதே மாதிரி வேட்டிகள், நிறைய கிஃப்ட்லாம் இருந்திருக்கு. எல்லாத்தையும் அப்படியே தெருவுக்கு எடுத்துட்டு வந்து போட்டு பாத்தீங்களா திமுக அப்படிதான் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். பரிசு பொருள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. திமுகவை தகுதி நீக்கம் பண்ணணும்னு அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்லியிருக்காரு. இந்த தேர்தலில் போட்டியிடவே விடக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவோட ஓட்டை வாங்குறதுக்காக பாமக ட்ரை பண்றாங்க, நாம் தமிழர் ட்ரை பண்றாங்க, ஏன் திமுகவே எம்ஜிஆர் எங்க தலைவர் தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு எடப்பாடி கிட்ட இருந்து ஒரு ரகசிய உத்தரவு கட்சியோட விழுப்புரம் நிர்வாகிகளுக்கு போயிருக்கதா சொல்றாங்க. பாமகவுக்கு எந்த வகையிலையும் ஓட்டு போட்டுறக்கூடாது நம்ம ஆளுங்கிற மாதிரி ஒரு உத்தரவு வந்திருக்கதா சொல்றாங்க. ஏன்னா பாமக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளே பார்த்தோம், CV Shanmugam போனார் தைலாபுரத்துக்கு, பேசிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல அவங்க வந்து பாஜக கூடயும் பேசி கடைசியில இவங்களை விட்டுட்டு பாஜக கூட போயிட்டாங்க. அதை வந்து நம்மளை ஏமாத்திட்டு போனவங்களுக்கு போடக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல எடப்பாடி. ஸோ ஒரு உத்தரவு
அது ஏன் ரகசியமா நிர்வாகிட்ட சொல்றாரு? அப்புறம் நிர்வாகிகளும் ரகசியமா மக்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்களாங்கிறது இருக்கு. வெளிப்படையா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
அப்புறம் மக்கள் ரகசியமா போய் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
இல்ல 2000 ஓட்டு ரகசியமா தான் போடணும். ஆனா 2026ல திரும்ப நம்ம பக்கம் வருவாங்களோ, வெளிப்படையா எதுவும் சொல்ல வேணாம்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல.
ஓகே. ஆனா ஒருத்தர் ரகசியமா பதுங்கி இருக்காரு, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர்.
ம். ம்.
100 கோடி ரூபா நிலத்தை வந்து போலி பத்திரங்கள் மூலமா ஆக்கிரமிச்சிருக்காரு. அவரு அவருடைய மனைவி சொந்தக்காரங்க பேர் தான் ரெஜிஸ்டர் பண்ணதான் குற்றச்சாட்டு.
ம்.
இப்போ அவர் மேல 6 வழக்குகள் போட்டிருக்காங்க. ஏற்கனவே 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ அவர் எங்க இருக்கான்னு தெரியலையா. இப்ப சிபிசிஐடி போலீசார் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப தேடுதல் வேட்டையில இப்ப 6 வழக்குகள் மேல அவர் மேல பாயப்பட்டிருக்கு. இப்ப 2வது முறையாக கரூர் நீதிமன்றத்துல ஜாமீன் கேட்டு விண்ணப்பிச்சிருக்காரு விஜயபாஸ்கர்.
ம்ஹும். ரெண்டாவது வாட்டி ட்ரை பண்றாரா?
ஆமா, அப்ப எங்க இருந்தோ ட்ரை பண்றாரு.
கரூர்
வழக்கறிஞரோட போனை டேப் பண்ணாலே கண்டுபிடிச்சிடலாம் விஜயபாஸ்கர் எங்க இருக்காருன்ட்டு. ஆனா சிபிசிஐடி போலீஸ் பாத்தியா,
சிபிசி. ஆமா, இல்ல ஒருவேளை அவரு கரூர் யாராவது தம்பி யாராவது வச்சு மூவ் பண்றாரா விஜயபாஸ்கர்? ஏன்னா இன்னொருத்தரோட தம்பியை வேற தேடிட்டு இருக்காங்க, செந்தில் பாலாஜியோட தம்பியை.
அது ஒரு வருஷமா தேடிக்கிட்டு இருக்காங்க.
அது எப்படி தேடுவாங்க இவ்வளவு வருஷம்னு தான் எனக்கு தெரியல.
அது அமலாக்கத்துறை, அது மத்திய அரசாங்களுக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம், இங்க சிபிசிஐடிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம்.
வாழ்த்து.
சிபிசிஐடி போலீசார் இன்னொரு முக்கியமான வழக்கையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம். இப்ப கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், அவருடைய மனைவி விஜயா உள்ளிட்ட 11 பேரை 3 நாள் நீதிமன்ற காவல்ல எடுத்திருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை சிபிசிஐடி. அதுல கோவிந்தராஜ் கொடுத்த பல வாக்குமூலங்கள் அதிர்ச்சிகரமாக தான் இருந்திருக்கான் சிபிசிஐடி போலீசாருக்கே.
ம்ஹும்.
இந்த ஏரியால கள்ளக்குறிச்சியில நான் பல ஆண்டுகளா கள்ளச்சாராயம் வித்துட்டு தான் இருந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலா வேற சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு நான் மாமூலம் கொடுத்ததா அதுல வந்து தகவல். இதுல என்னன்னா, ஏன் அந்த மெத்தனால் நான் கலந்தேங்கிறதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வாடிக்கையாளர் தொடர்ந்து பல வருஷமா குடிச்சிட்டே தான் இருக்காங்க இந்த கள்ளச்சாராயத்துல. ஏன்னா ரொம்ப குறைவான விலையில நான் வந்து கொடுக்கறதுனால அதான் நிறைய பேருக்கு அண்மை காலமா கிக்கே இல்லை, போதை இல்லைன்னா சொன்னாங்க. அதனாலதான் நான் மெத்தனால் வந்து கலந்து விட்டேன். மெத்தனால் கலந்ததுனால உயிரிழப்பு ஏற்படும் எனக்கு தெரியவே தெரியாதுங்க அப்படின்னு வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இப்ப அதை வந்து மாதேசுங்கிறோட்ட தான் நான் வாங்கினேன். அதை வாங்கி நான் வந்து சில்லறை, அவர் வந்து ஹோல்சேலாம் சின்னதுருங்கிற ஆள் மூலியமா வச்சுதான் வந்து வியாபாரம் பண்ணியிருக்காரு அவரு.
ம்.
இப்ப இந்த சின்னதுருட்டையும் விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்ஹும்.
இந்த மெத்தனால் வந்து சென்னையிலேருந்து தான் போனதா சொல்றாங்க. சென்னையிலேருந்து தான் அந்த மாதேசுங்கிறவர் வாங்கியிருக்காரு. இப்போ அந்த மெத்தனால் கொடுத்த அந்த நிறுவனம் வந்து நாங்க வந்து கெமிக்கலுக்குன்னு தான் கேட்டாங்க, அதனாலதான் நாங்க கொடுத்தோம். சரி, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, பில் பேப்பர் இருக்கான்னா எதுவுமே கிடையவே கிடையாதான். நாங்க கள்ளச்சாராயம் காய்ச்சுவோங்கன்னு தெரிஞ்சா நான் கொடுத்துருக்கவே மாட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ரிசிப்ட் இல்லாம கொடுத்துருக்காங்கன்னா எதுக்குன்னு தெரியாமையா கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு நெட்வொர்க்கா இயங்கிட்டு இருந்திருக்காங்க. ஒருத்தர் மேனுஃபேக்சர் பண்ணி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஒரு கம்பெனி மாதிரியே நடத்திட்டு இருந்திருக்காரு.
ஆமா,
இது தெரியாம இந்த லட்சணத்துல தமிழ்நாடு காவல்துறை வந்து இருந்திருக்காங்க. இப்ப அதுல
அதான் அவரே சொல்றாரு, நான் பல ஆண்டுகளா என் காய்ச்சிட்டு தான் இருந்திருக்கேன்.
நிறைய அதிகாரிகளும் துணை போயிருக்காங்கிற மாதிரி தான் தெரியுது. எல்லார் மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இது அடுத்த முறை நடக்காது.
ஏன்னா 65 பேர் இறந்து போயிருக்காங்க. இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் இன்னும் 10 பேர் தீவிர சிகிச்சை பிரிவு தான் இருக்காங்களாம்.
ம்.
தமிழ்நாடு அரசு என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, எப்படியாவது அவங்களை காப்பாத்திரணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்களாம்.
ம்.
இப்போ உத்தரவு நீங்க போடுறீங்கல்ல மருத்துவர்களுக்கு, அதை முன்னாடியே காவல்துறைக்கு போட்டிருந்தா இவ்வளவு உயிரிழப்பே நேர்ந்திருக்காது, எவ்வளவு அவ பேரும் அரசுக்கு வந்து கிடைச்சிருக்காது.
ம். ஆமா, இதெல்லாம் யோசிக்காம அப்படியே அலட்சியமா இருந்திருக்காங்க. இதை தாண்டி இந்த போதைப் பொருள் அதுவும் வந்து தமிழ்நாட்டுல எல்லா பக்கமும் புடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, வியாசர்பாடியில ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு டிரைவர், அவர் 21 வயசு தான் ஆகுது. அவர் வந்து நிறைய வட மாநிலங்கள்லாம் போயிட்டு வரதா சொல்றாங்க. அவர் வந்து ஒரு 630 மில்லி லிட்டர் கஞ்சா ஆயில்னு ஒரு ஆயில் வச்சிருந்திருக்காரு வீட்டுல. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு மாதிரி ஏதோ வேற மாதிரி நடந்துக்கிறாருன்னு அவங்க அம்மாக்கே வந்து ஒரு டவுட் வந்திருக்கு. உடனே அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் பையன் வந்து எதையோ சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு அவங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இப்போ அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சதுல அவரு இன்னொருத்தர் பர்வேஷ், இந்த 2 பேரும் வந்து வட மாநிலங்களுக்கு கார்ல போவாங்களாம். இவங்களுக்கு யார் இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்கன்னா கேரளாவை சேர்ந்த அருண் சதீஷ்ங்கிற 2 பேர் வந்து நீங்க வட மாநிலத்துக்கு போகும்போது நாங்க சொல்ற இடத்துல இருந்து இந்த மாதிரி போதைப் பொருள்லாம் வாங்கிட்டு வந்து இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க தமிழ்நாட்டுலன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 2 பேர் மேலேயும் இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கேரளாவில் உள்ளவங்களாம் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு போலீஸ் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, இங்க வந்து சட்டசபையிலேயே டாஸ்மாக் கீழேன்னு வந்து பேசுறாங்க. அப்ப என்ன ஆகும், எல்லாம் கள்ளச்சாராயம் இந்த மாதிரி கஞ்சாக்கு தான் வந்து போக நேரிடும்.
ம்.
அது சரி, ஒரு இனிமேலா ஸ்ட்ரிக்டா முடிவு எடுக்கணும். தவெக தலைவர் விஜய் ரெண்டாம் கட்டமாக மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகை கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு. போன முறை வந்து அந்த போதைப் பொருளை பத்தி பேசி நான் அரசியல் பேச விரும்பலன்னா பேசி வந்து இந்த முறை வந்து நீட் பிரச்சனை எடுத்துட்டு அரசியலே வந்து பேசியிருக்காரு. இதனால தமிழ்நாட்டு மாணவ மாணவிகள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு 3 பாயிண்டே சொல்லி வந்து பேசியிருக்காரு.
ம். ஆமா. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல உள்ள கிராமப்புறங்கள்ல உள்ள ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூக மாணவர்கள்லாம் வந்து ரொம்ப இந்த நீட்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்கே மாநில சிலபஸ்ல படிச்சுட்டு NCERT கொடுக்குற ஒரு கேள்வித்தாளுக்கு எப்படி அவங்க பதிலளிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு.
ம்.
தாண்டி அதுக்கான தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுனதை நான் சொல்றேன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பொதுப்பட்டியல்ல இருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை மாத்தணும், இதை ஒன்றிய அரசு உடனே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு.
ம்.
இந்த ஒருவேளை பொதுப்பட்டியலுக்குல இருந்து மாநில பட்டியலுக்கு மாத்துறதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா சிறப்பு பொதுப்பட்டியல்னு ஒரு இடைக்கால தீர்வை கொண்டு வந்து அதுல கல்வியையும் சுகாதாரத்தையும் சேர்க்கணும்.
ம்.
நீங்க ஒருவேளை ஒன்றிய அரசுக்கு தேவைப்பட்டா ஜிப்மர்லயோ இல்லை எய்ம்ஸ்லயோ இந்த நுழைவுத் தேர்வை நடத்திக்கிங்க, இங்க உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு அது இப்போ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நாடு முழுமைக்குமே மக்கள் வந்து நீட் தேர்வு மேல நம்பிக்கை இழந்துட்டதுனால நீட்டை ஒழிக்கிறது மட்டும்தான் ஒரே வழிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஒரே நாடு ஒரே கல்வி ஒரே பாடத்திட்டம்லாம் கல்விக்கு எதிரானது, கல்வி கற்கிறதுக்கு எதிரானதுங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக, விசிக, காங்கிரஸ்ல இருந்து செல்வ பெருந்தகைன்னு எல்லாரும் வரவேற்றிருக்காங்க. சில திமுக நிர்வாகிகள் கூட போன தடவை அவரை பயங்கரமா அடிச்சிட்டு இருந்தாங்க போன ஸ்பீச்சுக்கு. இப்போ அவங்களும் வந்திருக்காங்க. ஆனா இப்போ பாஜகல எதிர்ப்பு வந்திருக்கு.
ம்.
நீட்
என்னன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்துல நீட் எதிர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த தீர்மானத்தை நான் வரவேற்கிறேன், முழு மனதா ஏற்கிறேன்னா சொல்லியிருந்தாருல.
சொல்லியிருந்தாரு.
அதனால வந்து திமுக இப்ப போன முறை எது பேசினாலும் விஜயை பத்தி பேசுறதே திமுக தலைவர் கண்டுக்காம வச்சிருக்காங்க. ஏன்னா அவர் கண்டுக்காம இருக்கிறதே நம்ம அரசியல் பண்ணலாம் அதை வச்சு.
ம்.
ஏன்னா கண்டுக்கிட்டோம்னா ஒரு பெரிய அரசியல் தலைவராக மாறிவார்னு நினைக்கிறாங்க. பட் அரசியல் இறங்கிட்டா மக்கள் எல்லாருமே கவனிச்சுட்டு தான் இருப்பாங்கிறத திமுக தெரிஞ்சும் தெரியாம இருக்காங்க.
ஆமா, இப்பதான் வந்து அதை பத்தி பேசியிருக்காங்க இந்த விஷயத்தினால. இன்னொரு விஷயமும் இப்ப திமுகவுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மாணவர் அணியில இருந்து நீட் தேர்வு ரத்து பண்ணணும், நீட் முழுமையா ரத்து பண்ணணும்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்துல RS Bharathi அமைப்பு செயலாளர் அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு பேசும்போது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கருத்தை வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன சொல்றாரு அவருன்னா, அந்த எங்க காலத்துலலாம் பிஏ படிச்சாலே போர்டெல்லாம் வச்சுக்குவாங்க, இப்ப நாய் கூட பிஏ படிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நாங்க குலம் கோத்திரம் பார்த்து எங்களுக்கு கல்வி கிடைக்கல, நாங்க வந்து திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சை தான் கல்வி அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு. மக்களுக்கு அடிப்படையா செஞ்ச விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஏதோ நாங்க போட்ட பிச்சைங்கிற ரேஞ்சில் பேசியிருக்காரு.
இல்ல ஏற்கனவே இதை பேசியிருக்காரு, பிச்சை அப்படிங்கிறத பேசி சர்ச்சையாச்சு.
நாய் கூட. ஆமா ஆமா
அப்புறம் வந்து அப்படிலாம் சொல்றேன்னு சொல்லிட்டு வாய்தா வாங்கினாங்க. இதுக்கு முன்னாடி செய்தியாளர்களையும் ரொம்ப தலைவராக பேசி அப்புறம் வாய்தா வாங்கினாங்க.
ஆமா
இப்ப பிஏ படிச்சவங்க எல்லாம் நாய் கூட அந்த படிக்கணும்னா என்ன சொல்ல வர்றாரு அமைப்பு செயலாளருங்கிறது திமுக தலைமை தான் கேட்கணும்.
நாய். ம்
சர்வாதிகாரம் கொண்டு செயல்படுவேன், இரும்பு கரம் கொண்டு கட்சியில இருக்கவங்க அடக்குவேன்லாம் சொல்றாரே தவிர அடக்குனாங்களான்னு கேட்டா இல்லைங்கிறதான் தெரியும் இந்த மாதிரி ஸ்பீச் கேட்கிறப்ப.
ஆமா, பொன்முடிக்கே டஃப் கொடுத்துட்டு இருக்காரு இந்த பேசுறதுல. இப்ப விளக்கம் வேற அதை கொடுத்துருக்காரு. நான் வந்து உள்நோக்கத்தோட நாயின்னு சொல்லல, எல்லாரும் படிக்கிறத நாயின்னு சொன்னேன், அதான் எல்லாரையுமே நாயின்னு சொன்னேங்கிற மாதிரி இப்ப ஒரு விளக்கம் வேற கொடுத்து மாட்டிக்கிட்டு இருக்காரு RS Bharathi.
இதுக்கு ஒரு விளக்கம் வேற. தூத்துக்குடி மெய்ஞானபுரத்தை சேர்ந்தவர் சித்திரை செல்வின்.
ம்.
இவருக்கு வந்து 3 பொண்ணுங்களும் ஒரு மகனும் இருக்காங்க. எல்லாருமே செட்டில் ஆகி வேற இடங்களை வச்சுட்டு இருக்காங்க. மகனுக்கு குழந்தை பிறந்ததுனால செல்விங்கிற அவங்க வீட்டு பணிப்பெண்ணுகிட்ட சாவியெல்லாம் கொடுத்துட்டு வீட்டை அடிக்கடி சுத்தம் பண்ணி வைமான்னு சொல்லிட்டு கிளம்பி சென்னைக்கு வந்துருக்காங்க.
ம்ஹும்.
செல்வி வீட்டு திறந்து பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்காங்க. வீட்டுல திருடன் வந்துட்டு போன சோடெல்லாமே இருந்திருக்கு.
ம்ஹும்.
உடனே அங்கிருந்து சென்னையிலேருந்து திருப்பி தூத்துக்குடி போய் ஆய்வு பண்ணதுல வீட்டுல பீரோ வந்து உடைக்கப்பட்டு ஒரு 1.5 பவுன் நகை வந்து திருடு போயிருக்கு. 60,000 ரூபாய் பணம் வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஜோடி வெள்ளி கொலுசு வந்து காணாம போயிருக்கு. இந்த காவல் நிலையத்துல புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்ஹும்.
அந்த திருடன் எழுதி வச்சுட்டு போயிருக்கான். அதுல என் மனைவிக்கு மருத்துவ செலவு ஏற்பட்டதால் அதை எடுத்துக்கிட்டேன், ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு எழுதி வச்சுட்டு போனது வைரலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல.
ம்ஹும். ம். போலீஸ் வந்து இதையாவது சீக்கிரம் கண்டுபிடிப்பாங்களா, இல்ல ஒரு மாசத்துலதான் வந்துருமே, எதுக்கு இந்த வழக்கு எடுத்துக்கிட்டுன்னு நினைப்பாங்களா?
இல்லப்பா, எப்பயுமே எவிடன்ஸ் இல்லாம கூட எல்லா இடங்கள்லயும் ஒரு எவிடன்ஸ் இருக்குன்னு யோசிப்பாங்க. இப்ப திருடனே கைப்பட எழுதி வச்சுட்டு என் மனைவி மருத்துவ செலவுக்கும் டீட்டெயிலா வேற எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. கண்டுபிடிப்பாங்களா? பொறுத்துட்டு வந்து பார்ப்போம். இல்ல இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாத்தப்படுமா?
சிபிஐக்கு மாத்த சொல்லி கேட்பாங்களா எதிர்கட்சியில? அதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
இன்னொரு அரசு அலுவலகத்துல நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, பெரம்பலூர்ல ஒரு திருமண மண்டபத்துக்கு NOC வாங்குறதுக்காக தாசில்தார் அலுவலகத்துக்கு போயிருக்காரு அந்த மண்டபத்தோட ஓனர்.
ம்.
போயிட்டு இந்த மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி 20,000 லஞ்சம் கொடுத்துருங்க, நான் எல்லாம் பார்த்து பண்ணித்தரேன்னு இங்க துணை தாசில்தாரா இருக்க பழனியப்பனும் விஏவா இருக்க நல்லுசாமியும் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை வந்து கேட்டுக்கிட்டு வந்த அந்த மண்டபத்தோட ஆட்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போய் இந்த மாதிரி வாங்குறாங்க பாத்துக்குங்கன்னு உடனே கையும் களவுமா லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த லஞ்சம் கொடுக்கும்போது பிடிச்சிட்டாங்க.
ம்.
பிடிச்சோன்னா அந்த துணை தாசில்தார் பழனிசாமி வந்து பழனியப்பன் வந்து ஓவரா ஆக்டிங்கை போட்டு மயக்கம் வருது, என்னால் முடியல, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னோடனே ஐயோ ஏதோ ஆக போகுதுன்னு அவரை பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அங்கதான் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க நைட்ல இருந்து.
ம்.
காலையில ஒரு 3 மணிக்கு அவர் பெட்டை போய் பார்க்கும்போது அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டாராம்.
ம்.
இவர் எங்கேன்னு இப்ப தேடிக்கிட்டு இருக்காங்களாம். இவர் இந்த கூட வந்த நல்லுசாமி மட்டும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவரை வந்து ஒருவேளை மாமனார் வீட்டுக்கு போயிருப்பாரோன்னு அவர் மாமனார் வீட்டுக்கு வேற போய் பார்த்திருக்காங்க. அங்கேயும் அவர் இல்லையா.
ம்.
இப்போ வந்து இதுக்கு ஒரு
எதுக்கு 2 முறை அசிங்கப்படுறாரு? ஏற்கனவே லஞ்சம் வாங்கி அசிங்கப்பட்டாரு, இப்ப ஹாஸ்பிட்டல் தவிச்சு போய் ரெண்டாவது அசிங்கம் வேற.
இல்ல, இதுல போலீஸ் வந்து வெளியே காவலாவது காத்திருக்கணும். ஒருத்தர் படுத்திருக்காரே, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்கமே, அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க போல. அவரு எஸ்கேப் ஆகி ஊரை விட்டு ஓடி இருக்காரு எங்கேயோ.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, பாம்பு பிடிக்க போன ஒருத்தர் வந்து பாம்பு கடி வாங்கியிருக்காரு.
ஓ,
வந்து விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சாரை பாம்பு 3 நாளா சுத்திட்டு வந்துருக்குன்னு சொல்லிட்டு தீயணைப்பு படையில புகார் கொடுத்து தீயணைப்பு படையில 3 நாளா தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்புறம் ஒரு மரத்துல பொந்துல இருக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
அப்ப இவங்க வந்து பொந்துல கை விட்டு எடுக்கிறப்ப பாம்பு வெளியே வந்து விழுந்துருச்சு. உடனே அங்கிருந்த இளைஞர் தேரி செல்வங்கிறவருக்கு தான் நான் பாம்பு பிடிக்கணும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு பாம்பை கையில பிடிக்க பாம்பு கடைசியில கொத்தி இருக்கு தேரி செல்வத்தை.
ஐயோ, எதுவும் ரீல்ஸ் எதுவும் எடுக்கிறாங்களா இப்ப? அந்த மாதிரிலாம் விபரீதமா பண்றாங்க.
அவரை பாம்பை பிடிச்சிருப்பாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் தேவையா கோபிங்கிற மாதிரிதான் இருக்கு சில அட்ராசிட்டிஸ்.
ம்.
உனக்கு என்னென்ன வேணுமோ கேளு, கண்டிப்பா தரேன்.
அதுக்கு மொபைல் சொல்லுதான், உன்கிட்ட இருந்து ஒரு நாள் லீவு வேணும், கேட்டா தருவியா?
இன் எக்ஸாம் ஹால் மச்சான் கவலைப்படாதடா, அரியர் எக்ஸாம் எழுத நான் கூட தான் இருப்பேன்.
எப்படிப்பட்ட வரிகள்! அவர் சொன்னவர் பாஸ் ஆயிருவாருன்னு நினைக்கிறேன்.
மஹுவா மைத்ரா கூட்டத்துல பச்சை சட்டைக்காரன் எஸ்கேப் ஆகுறாரு. ஏன்னா மஹுவா மைத்ரா மக்களவையில பேச எந்திரிச்ச உடனேயே மோடி உள்ளிட்ட நிறைய பேர் எந்திரிச்சு வெளியே போனாங்க.
மோடி. ஆமா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யூபியில ஹத்ராஸ்ல நடந்த அந்த சம்பவம் ஒட்டுமொத்த தேசத்தையுமே சோகமாயிருக்கு. குடியரசுத் தலைவர், முதல்வர் எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்துல ஒரு கூட்டம் கூடி இவ்வளவு பேர் உயிரிழப்பு ஏற்படுறது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு நமக்கு எல்லாமே. அதனால அந்த மாநில கவர்மெண்ட் ஊபி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கலாம், கண்ணை திறந்து பார்த்துருக்கலாம். அவங்களுக்கு மேல இருக்கிறது யாரு? மத்தி டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்லாம் சொல்றாங்கல்ல, மோடி யோகி நடவடிக்கை எடுத்திருக்க முடியும், ஆனா எடுக்காம விட்டாங்கன்னா சொல்றாங்க இருக்கிற எதிர்கட்சிகள். அதனால கண்ணை திறந்து பாருங்கிற விருதை யோகிக்கும் மோடிக்கும் வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.